கரூர் தான். கரூர் சம்பவம் தான் ரொம்ப மனசை வந்து ரொம்ப உலுக்கிற அளவுக்கு நான் ரொம்ப மனதை வந்து பாதிச்சிருச்சு. மக்கள் ஏன் இவ்வளோ மோசமாக இருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. ம கட்சிகளை சொல்கிறீங்க, கட்சி தலைவர் சொல்கிறத காட்டிலும் மக்களுக்கு தான் அறிவு வேணும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கீங்க, ஒரு வயசு குழந்தையெல்லாம் கூட்டிகிட்டு போகிறீங்க, உங்களுக்குலாம் அறிவே இல்லைங்களா? உங்களுக்கும் குழந்தை நீங்கள் தானே சுமந்து பெற்றீங்க, அந்த குழந்தைய தூக்கிட்டு போய் வெயிலில் ஏன் இப்படி பிர விஷப்பரீட்சையிலலாம் ஈடுபடுறீங்க? கட்சி தலைவர், அந்த கட்சி தலைவருக்கு அறிவு இல்லைங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வர வேண்டிய நேரத்துக்கு வரமாட்டார். கூட்டம் ஏன்னா சீக்கிரம் வந்தால் கூட்டம் இருக்காதுல்ல, அதனால் வரமாட்டார். அவராக ஃப்ளைட்டை பிடிச்சி நல்லா ஜாலியாக உள்ளார த்ரிஷா அம்மா உட்காந்துருக்கும், அந்த அம்மாவோட ஜாலியாக டூயட் பாடிட்டு உள்ளே வருவார், கையை ஆட்டிக்கிட்டே போவார். ரோட்டில் ரோட்டு ரூட்டை வந்து மாட்டி மாற்றி தருவாங்க. வேலைக்கு போகிறவன்லாம் பாவம் இந்த இப்போ எப்போதும் போகிற வழியில் போகாம வேறு வழியில் போய் அவனுக்கு வந்து சம்பளம் இல்லாமல் அவன் குடும்பம் தான் கஷ்டப்படுது. இவர் வந்து டிஎம்கேவை ஏன் தப்பு சொல்கிறீங்க? டிஎம்கே என்ன பண்ணும்? த பர்மிஷன் தரலனாலும் பர்மிஷன் தரலங்கிறீங்க, தந்தாலும் ஏன் தந்தீங்கங்கிறீங்க. என்ன தான் அவங்க பண்ணுவாங்க? மக்கள் நீங்கள் ஏன் போகிறீங்க? இவ்வளோ கும்பலாக இருக்குதுன்னு தெரியுதுல்ல, எதுக்காக நீங்கள் இவ்வளோ கும்பல்லையும் நீங்கள் போய் அப்படி பார்க்கணும்? ஏன் விஜயை பார்த்ததே இல்லையா? ஆ விஜயை பார்த்ததே இல்லையான்னு கேட்குறேன் நான். விஜய் அப்படியே ரொம்ப நல்ல தலைவர் இருக்கிறவர் என்ன பண்ணணும்? ஒரு இடத்த சூஸ் பண்ணணும். சூஸ் பண்ணி அதுக்கு மேற்கூரை அமைச்சு அங்கே உட்காந்து இவ்வளவு பேசுகிறாரு, இரநூறு கோடியை விட்டுட்டு வரேன் விட்டுட்டு வரேங்கிறாருன்னா அந்த இரநூறு கோடியை விட்டுட்டு வர்றதுக்கு காரணம் என்ன? இங்கே பல ஆயிரம் கோடி கிடைக்கும், அதனால தான் அவர் வராரு. வரவர் அப்படி அரசியலில் வந்தால் தான் செய்ய முடியுமா மக்களுக்கு? அரசியலில் இல்லாமல் மக்கள் செய்யவே முடியாதா? மக்கள் அப்படி நல்லது நினைக்கிறவர் என்ன பண்ணணும்? ஒரு இடத்த சூஸ் பண்ணி அதில் எல்லா செட்டப்பும் ரெடி பண்ணி அங்கே உட்காந்து பேசணும். எப்போ பார்த்தாலும் ரோட்லேயே வராரு. இது என்ன வே இப்போ என்ன எலெக்ஷன் நடக்குதா? எதுக்கு ரோட்டில் வந்து இப்படி தேவையில்லாமல் மக்களோட வலிகளையும் இதுங்களையும் அப்பா எவ்வளோ பார்க்கவே என்னால் மனசே தாங்கலை. என்ன பேசுகிறதுன்னு கூட இதை யார் தப்பு சொல்கிறதுனே தெரியலை. மக்கள் தான் இதில் ம த முதல்ல தப்பு சொல்ல வேண்டியது. எதுக்கு போகணும் அப்படி? அப்படி என்ன விஜய் தர போகிறாரு உங்களுக்கு? நீங்கள் அப்படி போய் பார்க்கணும். ஏன் டிவியில் பார்த்தா ஆகலைங்குதா? மக்கள் கொஞ்சமாச்சும் விழிப்புணர்வாக இருங்க. எந்த கட்சிக்காரனுமே நமக்கு நல்லது செய்ய போகிறதில்ல, இதுதான் உண்மை. அந்தந்த ஆட்சி காலத்தில் யார் யார் இருக்காங்களோ அவங்களும் நம்ம வந்து நம்மளோட தலைவிதியே இவ்வளவு தான். மாற்றணும்னு நினச்சா மாற்றலாம். ஆனால் இப்போ இருக்க வி விஜயை நீங்கள் நம்பி சத்தியமாக ஓட்டு போடாதீங்க. அவர் ஒரு மக்களுக்கான தலைவரே இல்லவே இல்லை. அப்படி இருக்கிறவர் என்ன பண்ணியிருக்கணும் தான் மதுரையில் நடந்துச்சு ஒரு மேற்கூரையில் எவ்வளோ வெயில், ஆ எந்த மாநாடுமே இப்படி நடந்ததாக எனக்கு தெரியவே தெரியாது. நான் எனக்கு என் வயசு இருபத்தி ஆறு தான். ஆனால் எனக்கு தெரிஞ்ச இந்த அரசியல் ப பார்வையில் எந்த கட்சியிலையுமே இப்படி மேற்கூரையே இல்லாமல் மாநாடு நடத்துனதே கிடையாது. இந்த தற்குறி விஜய் மட்டும்தான் இப்படி நடத்தியிருக்காரு. இது ரோடு ஷோவா? ரோடு ஷோ எதுக்கு இப்போ போகணும்? ஆ திருச்சியில் வந்தார், அந்த மரக்கடை வீதி எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கும் தெரியுமா? அதில் போகவே வேலைக்கு போனாவே இந்த சரியான நேரத்துக்கு வேலை போக வேலைக்கு போக முடியாது. அது இல்லாமல் மாற்றி ரூட்டை மாற்றி விட்டு அன்றைக்கி எவ்வளோ வேலை இல்லாமல் எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியுமா? அது தெரியுதா மக்களுக்கு? ஒரு ஏ இடமா இல்லை, திருச்சியில் இடம் இல்லை, நாமக்கல்லில் இடம் இல்லை, கரூரில் இடம் இல்லை, ஒரு இடத்துல நின்று பேசவே மாட்டாரா? அப்படி என்ன இவர் பேசி கிழிக்கிறாரு? எவனோ எழுதி தரான், அதை பத்து நிமிஷத்தில் பேசிட்டு இவன் பாட்டு போயிடுறாரு. அது ஃப்ளைட்டில் தான், தனி ஃப்ளைட்டில் தான் போவார் இவங்க. மக்கள் இங்கே வெயிலில் இது பண்ண. இதில்.